நம் பள்ளியின் முதலும் இவர், நம் பள்ளியின் முதல்வர் இவர். தோற்பது என்றும் இவருக்கு ஆகாதவை. உள்ளத்தால், ஊக்கத்தால், தோற்றத்தால் உயர்ந்த மனிதர். எங்களையெல்லாம் அன்போடு வழிநடத்தும் ஆசானே. என் பள்ளி முதல்வர் அம்மா அவர்களே வரவேற்புரை நல்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
It's my duty as a principal to welcome everyone both on the dais and off the dais. Very good morning to one and all. மோப்ப குழையும் அனிச்சம், முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து என்பது வள்ளுவருடைய வாக்கு. அனிச்ச மலர் எவ்வாறு முகர்ந்து பார்த்தால் வாடிவிடுமோ அதே போல நம்மை நாடி வந்த விருந்தினர்களை, நம்ம இடத்திற்கு வந்த விருந்தினர்களை முகமலர்ச்சியோடு அகமலர்ச்சியோடு வரவேற்பது என்பது தமிழர்களுடைய பண்பாடு. அந்த பண்பாடு மாறாமல் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை எனக்கு கொடுத்ததற்காக அனைவருக்கும், இந்த விழா குழுவினர் அனைவருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 11வது இன்டர்நேஷனல் யோகா டே. உங்களுக்கு தெரியும் எத்தனாவதுன்னு தெரியுமா? 11. It started in 2015. It's 11th International Yoga Day. இந்த விழாவிற்காக நம்முடைய பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய உயர்திரு CR Ramachandran ஐயா அவர்கள். அவங்க எவ்வளோ பிஸி அப்படின்னு சொல்றது வந்து உங்களுக்கு சொல்லணும்னா, அவங்களுடைய நேம் எனக்கு ஆடிட்டர் அப்படின்னு தான் தெரியும். அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது it took 3 days for me. திரும்ப திரும்ப அவருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவர் வந்து நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் மேடம், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான், yesterday, day before yesterday I got the information about him. அவ்வளோ பிஸியான ஒரு மனிதர் இன்று நம் பள்ளிக்கு வருகை புரிந்தினார். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். நம்மளுக்கே டெய்லி லேட் ரெஜிஸ்டர் வைக்கிறோம்.
லேட்டா வரவங்களுக்கு இல்லையா? பிரேயர் நடக்கும்போது லேட்டா வந்தவங்க வெளியில நிக்கிறோம். கரெக்டா exactly 10 o'clock. I told him 10 o'clock it starts. Sir எப்படி இவ்வளோ எக்ஸாக்டா வந்தீங்கன்னு கேட்டேன். யோகா ஆல்வேஸ் ரிலேட்டட் டு பங்க்சுவாலிட்டின்னு சொன்னார். புரியுதா? யோகா செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய செயல்கள் அனைத்திலும் மிகவும் பங்க்சுவலா இருக்கணும். அதுக்கு அவர் ஒரு ரோல் மாடலா இன்னைக்கு இருந்தாங்க. Actually, he is a maths graduate and after that he started pursuing his auditorship under the graduate of Karuppan Chetty அவர்கள். அது வந்து எப்படின்னு சொன்னா, அதாவது எந்த ஒரு செயலையும் அர்ப்பணிப்போடும் பக்தியோடும் இணையும் பொழுது அது சேவையாக மாறுகிறது. இப்ப நம்ம பட்னி இருக்கோம்னு சொல்றோம். சில பேர் வீட்டுல இன்னைக்கு சாப்பாட்டுக்கே இல்லை, பட்னி தான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பட்டினியை பக்தியோடு இணைத்தால் அதுக்கு பேர் வேற. என்னது? விரதம். Very good, excellent. SVR பசங்களாம் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. You can clap for yourself. Enough, enough. அடுத்து நம்ம ஒரு ஊருக்கு போறோம், நான் பிக்னிக் போறோம், பயணம் போறோம்னு சொல்றோம். அதே பக்தியோடு இணைத்தால் அதுக்கு பேர் என்ன? அந்த பயணம் பக்தியோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அதுக்கு பேர் என்ன? புனித யாத்திரை. ஓகே, பாட்டு பாடுறோம், சினிமா பாட்டு பாடுறோம், அதே பக்தியோடு இணைந்தால் அது வந்து கீர்த்தனை. அப்ப எந்த ஒரு செயலையும் பக்தியோடும் அர்ப்பணிப்போடும் இணைக்கும் பொழுது அது நிறம் மாறுகிறது. அதுவாறு தன்னுடைய தொழிலை அர்ப்பணிப்போடு பக்தியோடு இணைத்தவர் ஐயா அவர்கள். அதனால் அவர் செய்யக்கூடியது தொழில் கிடையாது, சேவை. அப்படிப்பட்ட சேவையை செய்யக்கூடிய ஐயா அவர்களை அனைவர் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். அடுத்ததாக நம்முடைய சார் வந்து, அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இந்த பேர்லயே குடின்னு முடியுது இல்லையா, காரைக்குடி, லால்குடி, அது மாதிரி குடின்னு முடிஞ்சாவே அங்க இருக்கக்கூடியவர்கள் திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள். நான் நிறைய பேரை நம்மளே பார்த்திருக்கோம். காரைக்குடி யாரு சொல்லணும் டக்குன்னு, கண்ணதாசன் காரைக்குடி கேட்டது இல்லையா? மிகப்பெரிய கவிஞர் காரைக்குடி கண்ணதாசன். மன்னார்குடி, மன்னார்குடி பரமக்குடி தெரியலையா? மன்னார்குடி மனோரமா, பரமக்குடி கமலஹாசன். இது மாதிரி எந்த ஒரு குடின்னு வந்து நீங்க பாத்தீங்கன்னாலும் கலையோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். அது மாதிரி லால்குடி தந்த கலைஞர் நம்முடைய சார் யாரு? நம்ம கரஸ்பாண்டன்ட் சார் ரவிச்சந்திரன் சார். எவ்வளவு பெரிய ஒரு பள்ளியாக இருந்தாலும் மிக திறமையாக நடத்தக்கூடிய ஒரு, நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட நாட்கள் உண்டு. அவருடைய செயல்களை கண்டு எப்படி இப்படி அவரால் முடியுதுன்னு சொல்லி நான் தூக்கம் தொலைத்த நாட்களும் பல என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட திறமை மிக்க ஐயா அவர்களை வருக வருக என்று அழைக்கிறேன்.
அடுத்ததாக நம்ம கோபாலகிருஷ்ணன் சார், உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் உங்களை அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்ததுக்கு அப்புறம் எப்படி மின்னல் வேகத்தில் நம்ம ஸ்கூல் புதுப்பொலிவு பெற்றது, எந்தெந்த ரூம் எப்படி எப்படி மாறுச்சு, என்னென்ன ரிப்பேர்லாம் அவர் பண்ணாருங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. மின்னல் வேகம் தான், வாம்மா மின்னல் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி மின்னல் மாதிரி வருவார் போவார், எல்லா வேலையுமே முடிஞ்சிரும். அந்த அளவிற்கு மிக சிறப்பாக எங்களுக்கு இந்த பள்ளியை புனரமைத்து கொடுத்த ஐயா அவர்களை வருக வருக என்று அழைக்கிறேன். அடுத்தபடியாக நம்ம இதை புனரமைத்தது மட்டுமல்ல, இதை ஆரம்பத்துல கட்டினதும் அவரே தான் அப்படிங்கிறது நான் இப்பதான் ரீசெண்டா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக இதை கட்டி புனரமைத்து கொடுத்த ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என்று அன்போடு அழைக்கிறேன். அடுத்ததாக நம்முடைய விபி மேடம், வைஸ் பிரின்சிபல், நீங்க பார்த்துருப்பீங்க, எந்த நேரம் ஓடிட்டே தான் இருப்பாங்க. அவங்க நடக்க மாட்டாங்க, நான் நடந்துட்டு தான் இருப்பேன், பட் அவங்க வந்து ஓடிட்டே இருப்பாங்க. அது மாதிரி எப்பொழுதும் உங்களுக்கு ஓடி ஓடி வேலையை செய்யக்கூடிய வைஸ் பிரின்சிபல் சங்கீதா மேடம் அவர்களையும், உங்களுக்கு வேண்டிய தேவைகள் எல்லாம் அவ்வப்போது பூர்த்தி செய்யக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் உமா அவர்களையும், இங்கு இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்ச இப்போ பிஇடிஸ்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப நல்லா இன்னைக்கு பண்ணாங்க, அவர்களையும் வருக வருக என்று அழைக்கிறேன். இவை டீச்சர்ஸ் போதும் போதும். டீச்சர்ஸ் வந்து ரொம்ப அருமையாக அவங்களெல்லாம் இப்போ உட்கார வச்சு அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களையும் ஆஃபீஸ் இல்லைன்னா எதுவுமே இல்லை, உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பில்லர்ஸ் ஆஃப் the school அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அலுவலக அன்பர்கள் அனைவரையும் யாரேனும் விடுபட்டு இருந்தாலும் சரி, அவங்கள கேஜிஸ்லாம் very helpful to conduct this. அவங்க வரல, இப்போ கிளாஸ் இருக்கனால அங்கே இருக்காங்க. பட் தோன்றா துணைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல, தோன்றவில்லை என்றாலும் எப்பொழுதும் நமக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள். மற்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் ஒரு சேர வருக வருக என்று அன்போடு வரவேற்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் 8ஆம் வகுப்பு இ பிரிவில் இருக்கின்றேன். நான் பேச எடுத்துள்ள தலைப்பு யோகாவை பற்றி கவிதை. மனதை நிலைப்படுத்து, உயிரை பலப்படுத்து. மனதை நிலைப்படுத்து, உயிரை பலப்படுத்து.
8A Bhuvan Keerthi,
Ardha Dhanurasana. Bhuvan Keerthi, Ardha Dhanurasana. Next S Mokesh from A.
மண்ணில் வேரூன்றி தண்ணீருக்கு வெளியே வளர்கிறது. பத்மாசனம் செய்வதால் உடல் நலம் உறுதியாகும், உணர்ச்சிகள் கட்டுப்படும், மனது விரிவடையும். அறிவை வளர்ப்பது ஆசிரியர், பண்பை வளர்ப்பதும் ஆசிரியர். உடல் வலிமையை இயற்கையோடு கற்றுக் கொடுக்கும் யோகக்கலை பயிற்றுவிக்கும் ஆசிரியரான இந்துமதி அவர்களை சில கருத்துக்களை கூற அழைக்கின்றேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் 11வது சர்வதேச யோகா தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு யோகா தினம் மட்டுமா, இன்னொரு டே இருக்கே தெரியுமா யாருக்காவது? இன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் யாருக்காவது தெரியுமா? யோகா டேயோட சேர்த்து இன்னைக்கு இன்னொரு டேயும் நாம செலிப்ரேட் பண்ணுவோம் 21st அன்னைக்கு. என்ன டேன்னு யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்கடா யாருக்காவது? ரீடிங் டேயா? Music day. Very good. Music day. Yoga டேயோட ஒவ்வொரு ஆண்டும் நாம மியூசிக் டேயும் சேர்த்து செலிப்ரேட் பண்றோம். ஓகேயா? தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சர்வதேச யோகா தின வாழ்த்துக்கள் மற்றும் மியூசிக் டே வாழ்த்துக்கள். யோகா உலகம் முழுவதும் இந்த நாள் யோகா தினமாக கொண்டாடப்படுகிறது. உலக நாடுகள் அனைத்தும் அங்கம் வகிக்கும் ஐநா சபையின் மூலமாக எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொண்ட ஒரே தீர்மானம் சர்வதேச யோகா தினம். சர்வதேச உலக யோகா தினம் கொண்டாடப்பட வேண்டும். அவ்வாறு உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்ட யோகா பயிற்சிகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதல்ல யோகானா என்ன? இப்ப நம்ம என்னெல்லாம் யோகா செஞ்சோம்? ஆசனாஸ் என்னென்ன ஆசனாஸ் செஞ்சோம்? Any one member என்னென்ன ஆசனாஸ் செஞ்சோம்? பாய்ஸ்ல யாராவது ஒரு ஆள், யாருக்குமே தெரியாதா? மிஸ் சொல்லி தரலையா என்னென்ன ஆசனான்னு? Stand up. Next.
சக்கராசனம், வெரி குட். ஏகபாதாசனம், சக்கராசனம், உஷ்ட்ராசனம், சுப்த வஜ்ராசனம், மச்சாசனம் எல்லாமே செஞ்சோம். இப்ப நம்ம நிறைய ஆசனாஸ் யோகா டேயால கத்துக்கிட்டோமா? சிடோன்மா இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்க முடியாது, ஆசனாஸ் அதை கத்துக்கவே மாட்டோம். அதனாலதான் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு உலக யோகா தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலக யோகா தினத்தை வச்சு அந்த யோகா தினத்தன்னைக்கு வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே வந்து யோகா செய்யணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யோகா அப்படின்னா, யோகான்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இணக்கம். என்னது? இணக்கம். அதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்க? இணக்கம்ங்கிறத ஹார்மோனி அப்படின்பாங்க. என்ன சொல்லுவாங்க? ஹார்மோனி. ஹார்மோனிங்கிறது நாலு வகையானது. நாலு வகையான ஹார்மோனி என்னென்ன அப்படின்னா, harmony physical harmony. Physical ஹார்மோனினா உடல் ரீதியா இருக்குது. மென்டல் ஹார்மோனி, மென்டல் ஹார்மோனினா மன ரீதியா இருக்குது. மென்டல் ஹார்மோனி அப்படிங்கிறது மன ரீதி. சோசியல் ஹார்மோனி அப்படிங்கிறது சமுதாய ரீதியா இருக்குது. ஸ்பிரிச்சுவல் ஹார்மோனி அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியா இருக்குது. ஸோ இந்த நான்கையும் உடல், உயிர், மனம் இதனோடு சேர்த்து மனிதர்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் இணைந்து வாழக்கூடிய கலையை கத்துக் கொடுக்கறது தான் என்னது? யோகா. ஆனா நம்ம யோகானா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? மெடிடேஷன் பண்ணா போதும், உடற்பயிற்சி பண்ணா போதும், அது மட்டும்தான் நாம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், யோகான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா யோகா அப்படின்னா நாம மத்தவங்கள்ட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு தரமும் எப்படி வாழணுங்கிற எல்லா விஷயமே கத்துக் கொடுக்கறது தான் என்னது? யோகா. ஒரு மனிதனுடைய உடல், உயிர், மனம் இவை ஒன்றோடு ஒன்று இணைந்து அவன் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பம், அவன் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம், அவன் சார்ந்திருக்கக்கூடிய இயற்கை இவை அனைத்தோடும் ஒன்றோடு ஒன்று இணைந்து வாழ்வது. பொதுவாக யோகா என்றால் நாம் உடற்பயிற்சிகள் மட்டும்தான் யோகா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிதானே நினைக்கிறோம்? அப்படிதான் நினைக்கிறோம் எல்லாருமே. உடற்பயிற்சி மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கோம். சோ அப்படி கிடையாது. நாம எல்லாத்தோடையும் எப்படி இணக்கமா வாழணும் அப்படிங்கிறதும் யோகா தான். இந்த உலகில் நன்றி உணர்வு என்பது மிக மிக முக்கியம். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் பிறந்த நாளிலிருந்து கடைசி நாள் வரைக்கும் நமக்காக உழைக்கக்கூடிய உடலுக்கு யாராவது நன்றி கூறியிருக்கோமா? நம்ம உடம்புக்கு என்னைக்காவது thanks சொல்லியிருக்கோமா? சொல்லியிருக்கோமா? இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. அப்ப நம்ம அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? டெய்லிக்கும் யோகா செய்யணும். மனசுக்கு நன்றி சொல்லணும், நல்ல விஷயங்களை கத்துக்கணும். மனசுக்கு நன்றி சொல்லணும்னா நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? தியானம் செய்யணும். என்ன செய்யணும்? தியானம் செய்யணும். உடம்புக்கு நன்றி சொல்லணும்னா உடற்பயிற்சி, யோகாசனம் செய்யணும். மனசுக்கு நன்றி சொல்லணும்னா தினசரி தியானம் செய்யணும். ஓகேமா. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள், அதாவது ஒவ்வொரு வருஷமும் வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஒரு கருப்பொருள் ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, ஒரு தீம் ஒன்று பண்ணுவாங்க. அதனோடது நான் சொல்றேன், அதை அப்படியே திருப்பி சொல்றீங்களா? இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னு சொல்லாமாடா? ஒரே பூமி, ஒரே ஆரோக்கியத்திற்கான யோகா. ஒரே பூமி, ஒரே ஆரோக்கியத்திற்கான யோகா. ஒரே பூமி, ஒரே ஆரோக்கியத்திற்கான யோகா.
நன்றி.
ॐ रवये नमः। ॐ सूर्याय नमः। ॐ भानवे नमः। ॐ खगाय नमः। ॐ पूषणे नमः। ॐ हिरण्यगर्भाय नमः। ॐ मरीचये नमः। ॐ आदित्याय नमः। ॐ सवित्रे नमः। ॐ अर्काय नमः। ॐ भास्कराय नमः। ॐ श्री सवितृसूर्यनारायणाय नमः।
ॐ रवये नमः। ॐ सूर्याय नमः। ॐ भानवे नमः। ॐ खगाय नमः। ॐ पूषणे नमः। ॐ हिरण्यगर्भाय नमः। ॐ मरीचये नमः। ॐ आदित्याय नमः। ॐ सवित्रे नमः। ॐ अर्काय नमः। ॐ भास्कराय नमः। ॐ सूर्यसवितृसूर्यनारायणाय नमः।
Pleasure that I stand before you all to deliver the vote of thanks for this International Yoga Day celebration. First and foremost, I extend my sincere gratitude to our chief guest, C.R. Ramachandran sir, for gracing this occasion with his presence and inspiring us with his insights on the importance of yoga. Your words have truly resonated with all of us. I would like to thank our respected correspondent sir and our supporter of the school, respected director sir. Next, I would like to thank our esteemed principal ma'am and lovable VP ma'am and our respected AO ma'am for unvarying support and guidance in organizing this event. A big thanks to our yoga instructor, Mrs. Indumati ma'am, for leading us through a rejuvenating and enlightening yoga session.
Your expertise and passion for yoga have been truly motivating. And I also want to express my sincere appreciation to all the participants, including students, teachers, and office staff, for actively taking part in the session and making it a success. A special thanks to our drivers and CTs and everyone who contributed their time, effort to make this celebration a resounding success. Thank you once again to all to giving me a wonderful opportunity. Thank you.